நம்மளுடைய இந்திய நாட்டில் வறுமை மிக்க மாநிலம் அப்படின்ற அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம், அதாவது UNDP மற்றும் ஆக்ஸ்போர்ட் வறுமை மற்றும் மனித மேம்பாடு OPHI ஆகியவற்றால் வந்து அந்த நிறுவனங்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா, அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச அளவு பார்த்தீங்கன்னா 51%க்கு கீழாக வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய மாநிலம் பீகார் மாநிலமாக தான் இருக்கு. ஸோ பீகார் மாநிலம் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்றதான் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2019 2021க்கு இடையில் இந்தியாவில் ஏழைகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 41.5 கோடி அளவு பார்த்தீங்கன்னா ஏழைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை வந்து பாராட்டிருக்கு. ஸோ படிப்படியாக வந்து இந்தியா வந்து ஏழைகளோட எண்ணிக்கை குறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருந்தாலும் பீகார்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க. 51% மேல அங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாநில லெவல்ல எந்த மாநிலம் வந்து ஏழ்மையா இருக்கு, அப்படி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கு, வறுமையில ரொம்ப சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற தகவலை யார் வந்து இந்த அறிக்கையை வெளியிடுறாங்க, இந்திய அளவுல யார் வந்து தரவுகளை வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா MPI. இது மூலியமா இவங்க மூலியமா பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசம் உட்பட நம்மளுடைய எல்லா மாநிலங்களிலும் எந்த மாநிலம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கு, எந்த மாநிலம் வந்து வறுமையில மேல இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. இவங்க வெளியிட்ட இந்த அறிக்கையின்படி தான் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல பீகார் இருக்கு. இவங்களுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல ஜார்க்கண்ட் இருக்கு. ஸோ ஜார்க்கண்ட்லயும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே அளவுக்கு அதிகமா இருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், நாலாவது இடத்துல மத்திய பிரதேசம், இதுக்கு அடுத்தபடியா ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மேகாலயா இருக்கு. ஸோ இந்த ஐந்து மாநிலம் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கிய மாநிலங்களாகவும் கல்வி, கலாச்சாரம், உணவு, உடை, இது மாதிரி எல்லா விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் கூட அதிக அளவில் கிடைக்கல அப்படின்றதுதான் இந்த தகவல் மூலியமா வந்து வெளியாகுது. ஆனால் முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்க அந்த ஏழ்மை நிலையிலிருந்து மாறிக்கிட்டு வராங்க அப்படின்ற தகவலையும் பார்த்தீங்கன்னா ஐநாவே வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவோட ஏழைகளின் வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவே ஐநா சபை வந்து பாராட்டி இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த ஐநாவே ஒப்புக்கொண்டு இருக்காங்க. இதன் மூலியமா நாமளும் படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்கோம், நாமளும் வல்லரசு நாடா மாறுவோம் அப்படின்ற விஷயமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்குள்ளாக தோன்றதுக்கு இது ஒரு அறிகுறியா இருக்கு. ஐநாவே பாராட்டி இருக்குன்னா இப்போ இந்திய அளவுல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம் தான் வந்து இதுல தெளிவாகுது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா காஷ்மீர், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேகமா, ரொம்ப வேகமா வந்து வறுமை வந்து குறைஞ்சிட்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டால், இந்த மாநிலங்கள்லாம் வந்து தொழில்துறையிலும் சரி மற்ற துறையிலும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படின்றதுனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வறுமை வந்து வேகமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றத இந்த எம்பிஐ பார்த்தீங்கன்னா தெளிவா வந்து அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலியமா இந்த குறிப்பிட்ட மாநிலங்கள் வேகமா வந்து பார்த்தீங்கன்னா வறுமையை அவங்க கிட்ட அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய வாழ்க்கை தரம் அந்த மாநிலங்கள்லாம் உயர்ந்துகிட்டே இருக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வறுமை மிக்க மாநிலம் எதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனா வறுமையிலிருந்து நம்ம நல்லா பக்காவா இருக்கிற மாநிலத்தைன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வறுமை வந்து ரொம்ப குறைவாக உள்ள மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல முதலிடத்துல இருக்கிறது நம்ம மாநிலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா மாநிலம் தான். ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 0.71% மக்கள் மட்டுமே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்றதுதான் தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோவாவில் பார்த்தீங்கன்னா 3.76% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடி சிக்கிம்ல பார்த்தீங்கன்னா 3.84% இவ்வளோ பர்சன்டேஜ்ல வந்து மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்ற தகவலை இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா நாம் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு தாங்க 4.89% பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படின்ற தகவலை இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. கடைசியா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தான். பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா 5.59% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இங்க போற அளவுக்கு பரவாயில்ல. இந்த மாநிலங்கள் நான் சொன்ன இந்த கேரளா இது மாதிரி மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வறுமை அந்த மக்கள் வந்து அடிப்படை வசதி எல்லா அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்குது இல்லைங்களா, அதுதான் முக்கியமா பார்க்கப்படுது. நல்ல சுகாதாரமான குடிநீர், சுகாதாரமான உணவு, உறைவிடம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வசதி, அடிப்படை வசதிகள், பள்ளி கல்வி, இது மாதிரி எல்லா விஷயமும், மருத்துவமனை, மருத்துவமும் இதுல முக்கியமா பார்க்கப்படுது. இந்த வறுமை மிக்க அந்த ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவமும் அவங்களுக்கு சரியான முறையில கிடைக்கல. இதனாலே மக்கள் நிறைய பேர் அங்க வந்து நோய் நொடியில இறந்து போறாங்க அப்படின்ற தகவலும் இருக்கு. ஆனா இந்த குறிப்பிட்ட மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செழிப்பாகவும் இருக்கு. இதுல வந்து மருத்துவம், கல்வி எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து கிடைக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். அங்க ரொம்ப கஷ்டப்படணும். ஆனா இங்க இந்த குறிப்பிட்ட மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் கிடைக்கும். நம்ம கரெக்டா இருந்தா போதும், நமக்கு அந்த நமக்கு தேவையான பொருள் கிடைச்சிரும் அப்படின்ற விஷயத்துல தான் இந்த மாநிலங்கள் இருக்கு. ஸோ இந்தியாவில் நம்ம வாழ்ற நம்ம இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள்லாம் வறுமையில சிக்கி தவிக்கிறாங்க, எந்தெந்த மாநிலங்கள்லாம் வறுமை இல்லாம சூப்பரா இருக்காங்க அப்படின்ற தகவலை இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.